Agriculture tech சார்பாக நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு மினி டிராக்டருங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய மினி டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா MASSEY FERGUSON 5118 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 18 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட் தாங்க. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனில் வண்டி தாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆர்டினரி ஸ்டேரிங் தான் வருதுங்க. ஆயில் பிரேக் இருக்குதுங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா வெறும் 60 மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குதுங்க. வெறும் வண்டி மட்டும் தான் கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் எதுவும் இல்லைங்க. வண்டியோட டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 90% இருக்குதுங்க. பேக் டயரும் ஒரு 90% இருக்குதுங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் வண்டியை வந்து ஃபீல்டில் ஓட்டுற மாதிரி தாங்க வண்டி இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. சேனலை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.